காலையிலிருந்து சகரில் இருந்து பசியாக இருக்கிறான் தராகி வரைக்கும் இஃப்தார் வரைக்கும் இஃப்தாருடைய நேரம் வரை பசியோடு வாழ்கிறான் அவனுக்கு முன்னால் என்ன உணவு வைக்கப்பட்டாலும் சாப்பிடுவானா அவன் நப்சு சொல்லும் அல்லாவிற்கு நீ செய் பசிக்கிறது அதோ இருக்கிறது தாகிக்கிறது தண்ணீர் இருக்கிறது நீ அதை சாப்பிடு என்று சொல்லும் அவன் சொல்லுவான் அல்லாஹ் தடை செய்திருக்கிறான் சாப்பிடக்கூடாது என்று ஒரு குழந்தை கூட அதுக்கு முன்னாடி ஒரு சாக்லேட் வைக்கப்பட்டா கையை எடுத்துரும் சுஹான் அல்லா இயற்கையாகவே அல்லாஹ் அந்த தன்மைகளை உருவாக்குகிறான் தனக்கு ஹலாலான மனைவியாக இருந்தாலும் அப்பதான் திருமணம் முடிச்சிருந்தாலும் அவனுடைய நஃப்ஸு தேடும் அதை ஆனால் அதை தடுத்துக் கொள்ளுவான் தனக்கு ஹலால் தான் ஆனால் அல்லாஹ் இந்த நேரத்தில் அதை ஹராமாக்கி கீழ இருக்கிறான் சகரிலிருந்து இஃப்தார் ஓரை அதனால் அதை நான் நெருங்க மாட்டேன் என்று அவன் தனக்கு கட்டுப்பாடை விதிப்பான் தன் நஃப்ஸோடு போராடுவான் தன் நஃப்பை எதிர்த்து நிற்பான் அல்லாஹ் கூறுகிறான் இந்த தன்மையில்லை நீ வாழ்ந்தால் இது உனக்கு தக்குவாவை உருவாக்கும் அதான் தக்குவா நீ இந்த ரமதானில் இப்படி பழகினால் இந்த உணர்வோடு நீ வாழ்ந்தால் உன் நஃப்ஸோடு எப்படி நீ போராடுகிறாயோ ரமதானில் அதை ரமதானில் நீ பெற்றுக்கொண்டால் கொண்டால் இதை உணர்ந்து கொண்டால் ரமதான் முடிந்ததற்கு பிறகும் உன் நஃப்ஸோடு போராடுவாய் இதை செய்யாதே அல்லாஹ் தடுத்திருக்கிறான் இதை செய் அல்லா ஏவி இருக்கிறான் அதற்குத்தான் ரமதான் இந்த தன்மையில் நம்மை பழ பக்குவப்படுத்துவதற்காக இந்த தன்மை இளம்மை வார்த்தெடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரமதானை அல்லாஹூ இதன் கூலியை மறைத்தான் அதனுடைய காரணத்தை அல்லாஹ் கூறும்போது நோன்பு என்னுடையது அதனுடைய கூலியை நான் கொடுப்பேன் அது நிர்ணயிக்கப்பட்டது கிடையாது நான் எவ்வளவு நாடுகிறேனோ அவ்வளவு கூலியை நான் கொடுப்பேன் ஏன் தெரியுமா ஆசைகளை கட்டுப்படுத்துகிறான் அவன் தாகத்தை கட்டுப்படுத்துகிறான் உணவை தடுத்துக் கொள்கிறான் விடுகிறான் ஏன் எனக்காக நான் சொன்னேன் என்பதற்காக அதை செய்கிறான் அதனால் இந்த நோன்பு என்னுடையது நான் அதனுடைய கூலியை கொடுப்பேன் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த தக்குவா இது என்ன ஒரு வார்த்தை அது இதற்கு பல சிறப்புகளை குரானுடைய வசனங்கள் கூறிக்கொண்டே வருகிறது எவ்வளவோ கணக்கிட முடியாத சிறப்புகள் தக்குவாவை ஒருவன் அடைந்துவிட்டால் இந்த உலக வாழ்வும் மறு உலக வாழ்வும் அவனுக்காகத்தான் வெற்றிக்காகத்தான் அதில் இரண்டு சிறப்புகளை மட்டும் சொன்னால் போதும் ஒட்டுமொத்த சிறப்புகளையும் அது உள்ளடக்கி இருக்கும் அது என்ன சிறப்பு யார் தக்குவாவை அடைகிறார்களோ இரையச்சத்தை இந்த தக்குவாவை உள்ளத்திலே சுமக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லா கொடுக்கக்கூடிய முத்தகீன் யார் தக்குவாவை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் தக்குவாவை கொண்டவர்களை யார் நேசிக்கிறான் யார் நேசிக்கிறான் அரிசின் அதிபதி நேசிக்கிறான் வானங்களையும் பூமிகளையும் படைப்புகளையும் யார் படைத்தானோ அந்த ரப்பில் ஆளவில் நேசிக்கிறான் யார் தக்குவாவை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை முதல் சிறப்பு இரண்டாவது சிறப்பு என்ன ஒத்தக்குள்ள அல்லாகவை பயந்து கொள்ளுங்கள் அறிந்து கொள்ளுங்கள் மேலும் அல்லாக தக்குவா உடையவர்களோடு தான் இருக்கிறார் ரெண்டு சிறப்பு என்னங்க கேக்குறீங்களா இல்லையா இல்ல மத்த உடைய பயன்கள் மாதிரி தூங்குறோமா இல்ல மஷா அல்ல அந்த ரெண்டு சிறப்பு என்ன அல்லாஹ் தக்குவா உடையவர்களை நேசிக்கிறான் ரப்புடைய முஹப்பத் அல்லாஹுடைய நேசம் அல்லாஹ் ஒருவனை நேசித்தால் அவனுக்கு அல்ல சிரமத்தை தருவானா அல்லாஹ் அவனை தண்டிப்பாடா வேதனையை தருவாடா யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவரை அல்லாஹ் ஒருபோதும் நரகத்தில் அல்லாஹ் செலுத்த மாட்டான் அல்லாஹ்வுடைய ஹெப்பத் இரண்டாவது அல்லாஹ் அவனோடு இருக்கிறான் யாரு யாரை அல்லாஹ் நேசித்து யாரோடு அல்லாஹ் இருக்கிறானோ அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை மறு உலக வாழ்க்கை என்னவாகும் என்னவாகும் வெற்றியாகும் இதனுள் எல்லா சிறப்புகளும் அடங்கிவிடும் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படிப்பட்ட தக்குவா உடையவர்கள் யார் ரமதானின் நோன்பு போவர்களா அவர்கள் மட்டுமல்ல முதல் ஐந்து நேர தொழுகையை தொழுபவர்களா கிடையாது தக்குவா உடையவர்கள் யார சொல்லுவோம் யார் கண்ணியமான முறையில் தாடி வச்சிருக்காங்களோ யார் கரண்டுக்கு மேல ஆடை போட்டு இருக்காங்களோ யார் இந்த மாதிரி ஒரு அரபு நாடுகளில் போடக்கூடிய இந்த ஆடைகள் மாதிரி போட்டு கண்ணியமான முறையில் இருக்கிறாங்களோ யார் பயான் பண்றாங்களோ யார் மக்களுக்கு செய்திகளை எடுத்து சொல்றாங்களோ இந்த மாதிரி நமக்கு ஒரு லிஸ்ட் வச்சிருப்போம் இவங்கள்லாம் அல்லாஹ் வாங்கியவர்கள் இவர்கள் தான் அல்லாவுடைய அடியார்கள் இவங்கள்ட்ட இவங்களை பார்த்தா தக்குவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆனா குருஹானில் பெரும்பான்மையான இடங்களை பார்த்தால் இந்த தன்மைகள் மட்டும் தக்குவாவிற்கு சொல்லப்படக்கூடிய தன்மைகள் அல்ல தொழுவது ஜக்காத்து கொடுப்பது நோன்பு வைப்பது ஹஜ் செய்வது இதுவெல்லாம் தக்குவா உடையவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்தான் ஆனால் அல்லாஹ் இதை மட்டும் தக்குவாவிற்கு முன்னிறுத்தவில்லை தக்குவா உடையவர்களுடைய தன்மைகளை குர்ஆனில் நீங்கள் எடுத்து பார்த்தால் இதுவெல்லாம் தக்குவாவா என்று இப்போது எமக்கு கேள்வி வரும் அந்த தன்மைகள் என்ன தெரியுமா அதுதான் இன்றைய உரை

அல்லாகுடத்தில் இருக்கக்கூடிய அடைவதற்காக விரைந்து அதற்கு பிறகு சொர்க்கம் அதை அடைவதற்காகவும் விரைந்து வானல்லா பாவ மன்னிப்பை முற்படுத்தி சொர்க்கத்தை இரண்டாவது தரமாக கொண்டு வருகிறான் போன போன உரையில் கூட இருப்பதை நல்ல கவனிச்ச உங்களுக்கு தெரியும் ஏன் அல்லா பாவ மன்னிப்பை முன்னிறுத்தி சொர்க்கத்தை இரண்டாவது தரமாக கொண்டு வருகிறான் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் யாரும் சொர்க்கம் நுழைய முடியாது எல்லா பாவங்களும் அல்லாஹுடைய அருளால் மன்னிக்கப்பட்டால் தான் சொர்க்கம் ஒன்று அல்லாஹ் நாடினால் அவனுடைய அருளால் மன்னிப்பான் அல்லது அந்த பாவங்கள் அளவு நரகத்திலே தண்டித்து அதற்கு பிறகு அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்புவான் அது கையில் இருப்பது அல்லாஹ் தேர்ந்தெடுப்பது யாரை எப்படி அனுப்ப வேண்டும் என்று அதனால் தான் அல்லாஹ் மன்னிப்பை முதலாவது கொண்டு வருகிறான் முதலில் மன்னிப்பை நோக்கி வா நான் உன்னை மன்னிக்க வேண்டும் அந்த இடத்தை நீ அடைய வேண்டும் என்றால் வளர் அதனுடைய விசாலம் மானம் பூமிகளை போன்றது முத்தகின் அந்த சொர்க்கம் யாருக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறது யார் தக்குவாவை உடையவர்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிறார் ஏன் தக்குவாவை உடையவர்களுக்கு இந்த பூமி கிடையாதா இந்த பூமியில் அவர்களால் வாழ முடியாதா சொர்க்கத்தில் வாழ்வதை போல் முடியாதுல்லா இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது கூறுகிறார்கள் அல்லாஹ் ஏன் சொர்க்கத்தை முத்தக்கின்களுக்காக தயாரித்து இந்த பூமியுடைய உலக வாழ்வுடைய அலங்காரம் மாற்றப்பட்டிருக்கிறது என்றால் இந்த பூமி அல்லாஹு முத்த முத்தக்கின்களுக்கு கூலி கொடுப்பதற்கு விசாலமானது கிடையாது இந்த பூமியில் எதை கொடுத்தாலும் அதற்கு ஒரு பூமியில் எதை கொடுத்தாலும் அதற்கு ஓ உண்டு எல்லை உண்டு எதுவும் நிரந்தரம் கிடையாது ஆனால் சொர்க்கம் எது கொடுத்தாலும் அங்கே நிரந்தரம் அல்லாஹ் அதை முத்த கிண்களுக்கு கூலி கொடுக்கக்கூடிய இடமாக அதனால் தான் ஆக்கி இருக்கிறான் இந்த பூமி அதற்கு தகுதியானது கிடையாது முத்த கிண்களுக்கு கூலியை கொடுப்பதற்கு